கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மணிப்பூர் மாநிலத்தில் பூரண மதுவிலக்கு இருந்தது. அங்கே சாராய வாடையே என்னன்னு தெரியாமல் ஒரு தலைமுறை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்து நல்லா இருந்தாங்க. ஆனால் இப்போ க நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலில் மணிப்பூர் மாநிலம் ஒன்று, அதில் வந்து வெற்றி பெற்றது பிஜேபி கவர்மெண்ட். பிஜேபி கட்சி அங்கே வெற்றி பெற்று அங்கே பிஜேபியினுடைய ஒரு தலைவர் முதலமைச்சராக இருக்கார். வந்த இருபத்தேழு மணி நேரத்திலேயே பூரண மது விலக்கை ரத்து பண்ணிட்டு, முப்பத்தி ரெண்டு வருஷமாக இருந்த பூரண மது விலக்கை ரத்து பண்ணிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்திலே சாராய கடையை ஓப்பன் பண்ணி விட்டார். அங்கே இங்கே இருக்க டாஸ்மார்க் மாதிரி அங்கே இருக்க சாராய கடையை ஓப்பன் பண்ணி சந்து வந்து மணிப்பூர் முழுக்க சந்து வந்து சாராய கடைகள் இனிமேல் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு விட்டார். இதை ப இதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. ஏன்னா வாய்கிலேயே இங்கே பேசுகிற பிஜேபி இங்கே சாராய கடை மூலமாக தானே நீங்கள் வந்து இந்த அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொச்சைப்படுத்துகிற தமிழ்நாடு அரசை கொச்சைப்படுத்தக்கூடிய, ஏன்னா இந்தியா முழுக்க அப்படி தான் கொச்சைப்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு வந்து சாராய கடைகள் மூலமாக தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மாற்றாக அவங்க ஒன்றியத்தில் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசினுடைய அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல தொழில்கள் எடுத்து காமிச்சிருக்காங்க. தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதில் டாஸ்மார்க்ன்றது அடியில் கிடக்குது, அது ஒரு துளி அவ்வளோதான். ஆனால் அது அதை விட டாஸ்மார்க் மேலே எத்தனையோ நிர்வாகத்தின் மூலமாக தமிழ்நாடு அரசு எவ்வளோ முன்னேறி இருக்குது, எவ்வளோ வருவாய் ஈட்டியிருக்கு, எவ்வளோ இவங்க கொண்டு போய் வந்து கொட்டியிருக்கு, இந்த சிஎஸ்டி மூலம் கொட்டியிருக்கு அப்படின்றது அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் தமிழக மக்கள்கிட்ட சொல்லாமல் முழுக்க முழுக்க பொய்யவே தன்னந்தனம் பேசிக்கிட்டு இருக்கிறது. இந்த மணிப்பூர் விஷயம் இருக்கா தெரியுமா? வந்திருக்கு செய்தித்தாள்கள் அங்கங்கும் வந்திருக்கு. இதை போய் இங்கே வாய்களே பேசுகிறாங்களே, இந்த அதாவது அங்கே இருக்க அங்கேருந்து வரக்கூடிய ஒன்றிய அமைச்சர்களாக இருக்கட்டும், பிரதமர்லேருந்து இங்கே இருக்க தமிழிசையாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில சில்லற தலைவர்களாக இருக்கட்டும், எல்லா பேரும் வந்து டாஸ்மார்க்னால தான் இந்த நிர்வாகம், டாஸ்மார்க் மூலம் தான் அப்படி சொல்கிறாங்களே. பக்கத்தில் இருக்க தமிழிசை கவர்னர் இருக்கக்கூடிய இந்த பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி புதுச்சேரி வந்து நூறு கிலோமீட்டர் தானே சென்னையிலேருந்து. உன்னுடைய கூட்டணி ஆட்சி தான், நீ வந்து உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்க, கவர்னராக இருக்க, ஏன் நீ பூர்ண மதுவிலக்கு இங்கே கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு முன்மாதிரியாக காட்ட வேண்டியதானே? முப்பத்தி ரெண்டு வருஷமாக சாராயமே குடிக்காத ஒரு மாநிலத்தில் அவன் போராட்ட குணத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்த மணிப்பூர் மக்களை இன்றைக்கி சாராயம் குடிச்சு அவனை மழுங்கடிக்கணும்னு சொல்லி அவனுடைய போராட்ட குணத்தை மழுங்கடிக்கின்றதுக்காக தான் நீங்கள் வந்து அந்த சாராய கடையை கொண்டு வந்திருக்கீங்க. அதுதான் உண்மை. ஏன்னா த இந்தியாவில் மணிப்பூர் மாநிலத்தில் அவ்வளோ வீரியமான பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அவ்வளோ வீரியமாக போராடக்கூடியவங்க. அவங்கள அந்த சாராயத்தை கொடுத்து அவங்களை நாசப்படுத்துன்றதுக்காக தான் அங்கே மணிப்பூரில் சாராயத்தை கொண்டு வந்திருக்கீங்க. மணிப்பூரில் வந்து இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு மற்ற அதே மாதிரி மற்ற எல்லா மாநிலங்களையும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி இவங்க பூரா பேசுறது, இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கணும். நன்றி, வணக்கம்.